Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு சந்தேகம் வந்து கேட்டிருக்காரு. நம்ம வீடியோ கீழே கமெண்ட் பண்ணியிருக்காரு. என்ன கமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அண்ணா என் செல்போனில் பவர் பட்டனை அழுத்தினால் ஃபோன் கால் பேசும்போது கால் கட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காரு. அவருக்காக இந்த வீடியோ நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த கம்ப்ளைண்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் ஃபோனில் உள்ள ஒரு செட்டிங்கை வந்து ஆஃப் பண்ணாலே வந்து இந்த கம்ப்ளைண்ட் வந்து உங்களுக்கு வராது. இப்போ புதுசாக வாங்குற மொபைல்லையும் இந்த மாதிரி வந்து ஆப்ஷன் வந்து எனபிள்ல இருக்குது. இந்த ஆப்ஷனை வந்து எப்படி ஆஃப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்கலாம். ஃபோனில் வந்து நீங்கள் வந்து செட்டிங் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. செட்டிங்கில் வந்து நீங்கள் அடிஷ்னல் செட்டிங்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் அக்சபிலிட்டின்னு இருக்கும். அக்சபிலிட்டி கிளிக் பண்ணிங்கன்னா press power button to end call அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து உங்களுக்கு வந்து ஆனில் இருக்கும். அது வந்து ஆனில் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கிங்க. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபோன் கால் பேசும்போது உங்களோட கால் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கட் ஆகாது. நீங்கள் ப்ரெஸ் பண்ணாலும் உங்களுக்கு வந்து கால் கண்டினியூவாக தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் உங்களுக்கும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் இல்லை உங்கள் ஃபோனில் ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தாலும் நம்ம வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ரீப்ளை பண்ணுறேன். இல்லைனா உங்களுக்கு தனி ஒரு வீடியோவை மேக் பண்ணி போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் வேறு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் the video.